ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் கிருபை பொருந்தின வார்த்தைகள். இனிய சொற்கள் தேன்கூடு போல் ஆத்துமாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு ஔஷதமும் ஆகும். நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். இந்த கல்லின் கீழ் ஒரு களிமண் குவியல் படுத்து கிடக்கிறது. அர்பலா என்ற பெண் மே மாதம் நான்காம் தேதி முதல் தனது நாவை அடக்கிக் கொண்டு இங்கே படுத்து கிடக்கின்றாள். இங்கிலாந்து தேசத்தில் ஒரு கல்லறையில் மேற்கண்டவாறு எழுதப்பட்டிருக்கிறது. சிலர் மரித்த பின்னர்தான் நாவை அடக்குகிறார்கள். அதுவரைக்கும் அவர்களின் ஆவேச பேச்சுக்கு அளவே இல்லை. பழைய மனிதனை களைந்து புதிய மனுஷனை தரித்து கொண்டு உள்ளத்திலே புதிதான ஆவியை உடையவர்கள் தங்களது நாவை, அதாவது பேச்சை அடக்குவது நல்லது. அதே நேரத்தில் அதே நாவை பிரயோஜனம் உண்டாகும்படி பேச உபயோகிக்கும்படியும் வேதம் கூறுகின்றது. கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். கெட்ட என்ற பதம் இந்த இடத்தில் கெட்டுப்போன பழங்கள், அழுகின காய்கறிகளை குறிக்க பயன்படுத்தப்படும் அதே வார்த்தை உபயோகிக்கப்பட்டுள்ளது. வார்த்தை என்றால் ஒரு குறிப்பிட்ட வார்த்தை மட்டுமல்லாது நம்முடைய முழு பேச்சையும் குறிக்கின்றது. நாம் பேசும் கெட்ட கதைகள், கெட்ட வார்த்தைகள், பொல்லாத வார்த்தைகள், மற்றவர்களை கெடுக்கும் வார்த்தைகள் என்று எல்லாம் இதில் அடங்கும். அழுகின காய்கறிகளையும் பழங்களையும் நாம் அருவருக்கிறது போல அழுகின பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் நாம் புதிதாக்கப்பட்டவர்கள். தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்மாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். ஒரு கிறிஸ்தவன் உபயோகிக்க தகுதியற்ற வார்த்தைகளை எப்பொழுதாவது உபயோகித்துவிட்டு பின்னர் வருந்திருக்கின்றீர்களா? புதிதாக்கப்பட்ட மனுஷர்கள் பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை பேச வேண்டும். அதை கேட்கிறவர்கள் பிரயோஜனமடைய வேண்டும். பேச்சுக்கள் அனைத்தும் ஒருவனுடைய பக்தி, கர்த்தரை பற்றி அறிகிற அறிவு, விசுவாச வாழ்க்கையில் வளருவதற்கு ஏதுவாகவும் இருக்க வேண்டும். வீணான வார்த்தைகளை குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கொப்புவிக்க வேண்டும் என்று இயேசுவானவர் எச்சரிக்கிறார். மத்தேயு பனிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். லூக்கா நான்காவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். நாமும் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து பிறர் ஆச்சரியப்படும் அளவிற்கு கிருபையுள்ள வார்த்தைகளை எப்பொழுதிலிருந்து உபயோகிக்கப் போகின்றோம்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.